பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் 63 நாயன்மார் பற்றி பேச போகிறோம். 63 நாயன்மாரில் ஆறாவது நாயன்மாரான இசைஞானியார் பற்றி பேச போகிறேன். இசைஞானியார் வந்து எப்படி வந்தார்னாக்கா, அவர் வந்து சிவனடியாரில் ஒருவரான ஆலால சுந்தரம் அவருக்கு சிவபெருமான் வந்து சாபம் கொடுத்துட்டாரு. அவருடைய சாபத்தால் இந்த இசைஞானியாரை வந்து புனிதவதியோட கர்ப்பத்தில் கருவா தரிக்கிறாரு. அப்புறம் அந்த இவர் வந்து இசைஞானியார் வந்து யாருனாக்கா சடையனாருங்கிற நாயனாருடைய துணைவியார். அதாவது இவர் இப்போ இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் நம்ம ஆண் நாயன்மார் தான் பார்த்துட்டு இப்போ பெண் நாயன்மாரை பார்க்க போகிறோம்.
No text found at that location.
இவர் வந்து ஒரு பெண் நாயன்மார். இந்த இசைஞானியார் வந்து மிக சிறந்த சிவபக்தி. அவர் ரொம்ப இசையால் வந்து அப்படி இசைன்னா அப்படி இசையில் வல்லவராக இருப்பார். இந்த சிவனடியாரை வந்து அவர் அப்படி போற்றி இப்போ பாராட்டுவாங்க. சிவனடியார் பார்த்துட்டு அவங்களுக்கு அத்தனை பணிவிடை செஞ்சு அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் செஞ்சு எல்லா கைங்கரியும் செய்யக்கூடியவர் வந்து இசைஞானியார். அப்புறம் இவர் இந்த சிவபெருமான் மீது இந்த இவர் வந்து ரொம்ப பற்றுக்கு பெற்றிருக்கிறதுனால சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை வந்து ஈன்றெடுக்கக்கூடிய புனிதமான இந்த தொழிலை வந்து இவருக்கு கொடுக்குறாரு. அதாவது இவர் தான் இந்த யார் சுந்தரமூர்த்தி நாயனோட தாயாரமாக மாற போகிறார். அதான் அதனால சுந்தரமூர்த்தி நாயனார் ஈன்றெடுக்க பொறுப்பை வந்து இந்த இசைஞானியாருக்கு வந்து கொடுக்குறாரு. யார்? சிவபெருமான். சுந்தரமூர்த்தி நாயனார் எப்படி உலகெல்லாம் இப்போ புகழ் பரவுறதோ அதே மாதிரி இந்த இசைஞானியார் புகழும் நம்ம உலகம் இருக்கிற வரைக்கும் அழியாது. அது இதுலேருந்து என்ன தெரியுது, அந்த நம்ம சாதாரணமாக வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி இந்த விஷயம் யாருக்கும் அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. சுந்தரமூர்த்தி நாயனார் ஈன்றெடுத்தவரே வந்து இந்த இசைஞானியார் தான். அந்த இதை வந்து நம்ம பார்த்து இது பண்ணிக்கிறோம். இந்த இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பக்தி தான் முக்கியம். சிவபெருமான் கிட்ட நமக்கு எந்த அளவுக்கு பக்தி வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம நன்மை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.